தேவ திட்டம் என் மூலமாய் நிறைவேறுவதற்கும் நான் தேவனுடைய கரத்தில் ஒரு எழுப்புதலின் பாத்திரமாய் இருந்து பயன்படுவதற்கும் என்ன செய்ய வேண்டும்? அதை குறித்து தான் நாம் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். முதலாவது நம்ம அறிந்து கொள்ளணும், நம்முடைய ஜெப வாழ்க்கை. ஜெப வாழ்க்கை பர்சனலாக ஆண்டவரோடு தனித்திருக்கிற ஜெப வாழ்க்கை. இந்த ஜெப வாழ்க்கை சரியா இருந்தால் தான் மற்ற எல்லாமே சரியாக இருக்கும். நீங்கள் ஜெபம் பண்ணாம தேவனால் பயன்படுத்தப்படவே முடியாது. அதனால உங்களுடைய தனிப்பட்ட ஜெப வாழ்க்கை ரொம்ப முக்கியம். நிறைய பேர் கூட்டத்தில் வரும்போது நல்லா ஜெபம் பண்ணுவாங்க, ஆலயத்தில் சபையில் வந்தால் ஜெபிப்பாங்க, கூடி வர்ற இடத்துல நல்லா ஜெபம் பண்ணுவாங்க. ஆனால் தனிப்பட்ட முறையில் ஜெப வாழ்க்கை இருக்காது. தனிப்பட்ட முறையில் ஜெப வாழ்க்கை ரொம்ப முக்கியம். இதில் நீங்கள் கவனம் செலுத்தாட்டா கர்த்தர் உங்களை பயன்படுத்த முடியாது. தேவன் பயன்படுத்துகிற எல்லாரை குறித்து நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அவங்க தனி ஜெபத்தில் தேவனோட ஒன்றித்திருந்த சம்பவங்கள் அதிகமாக இருக்கும். அதை வைத்து தான் தேவன் அவளை பயன்படுத்துகிறதை நம்ம அறிந்து கொள்ள முடியும்.